அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, நம்ம சொந்தத்தில் வந்து ஒரு 4 வருஷமாக பேசாமல் இருக்கலாம், இல்லை போக்குவரத்து இல்லாமல் இருக்கலாம். ஏதாவது உறவு முறை, அண்ணன் தங்கச்சி முறை, அக்கா தங்கச்சி முறை, இந்த மாதிரி ஒரு முறையில், மாமன் மச்சான் முறையில் ஏதாவது போகாமல் வராமல் இருக்கலாம். சின்ன சங்கடத்தில் போகாமல் வராமல் இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு கல்யாணம் காட்சினால் எப்படியும் கூப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவங்கள கூப்பிட போகலான்னு போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்க 4 பேர்த்தையும் கூப்பிட்டு தான் போயிருப்பாங்க, தகவல் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அந்த மாதிரி தகவல் கொடுத்துட்டு 4 பேர்த்தையும் கூப்பிட்டு போனப்போ இவங்க வந்து அவங்கள வந்து அவமதிக்கிறது எப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணியும் கூட கொடுக்காம, வாங்கோன்னு கூட கூப்பிடாம, ஒரு டம்ளர் தண்ணியும் கூட கொடுக்காம, பத்திரிக்கை எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது அனுப்புகிற. இவங்க வரலைன்னா பரவாயில்ல, ஏன்னா வர்றவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்து அனுப்பி நீங்கள் அந்த பத்திரிக்கையை வாங்கி வச்சுட்டா வர்றாங்களோ வரலையோ அது பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்கு வந்தாலும் பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல. ஏன்னா பத்திரிக்கையை வாங்கி வச்சுட்டு வர்றவங்களுக்கு மரியாதை கொடுத்து ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்ததுன்னா வேலை முடிஞ்சுது. அதை விட்டுட்டு இவன் இப்படி மூஞ்சியில் அடித்த மாதிரி அவங்கள திருப்பி அனுப்புறது எவ்வளவு மனசங்கடத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, எத்தனை நாள் எல்லாம் இருக்க போகிறாங்க. இருக்க வரையும் சந்தோஷமாக இருந்துட்டு போகணும். இந்த மாதிரியெல்லாம் மரியாதை பண்ணுறது ரொம்ப தப்பு. அவங்க திருந்திட்டாங்கன்னா பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க. நன்றி.